குடியரசு நாளன்று டெல்லியில் நடைபெறும் அணிவகுப்பில் தமிழக அரசின் அலங்கார ஊர்தி பங்கேற்பதற்கு நடுவண் அரசு அனுமதி. தமிழக அரசு சாதிவாரி சர்வே நடத்த மறுப்பதற்கு கண்டனம்-சமூக நீதிக்கு திமுக தொடர்ந்து துரோகம் செய்வதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்னை சென்ட்ரல் முதல் வானூர்தி நிலையம் வரை செல்லும் பெருநகர தொடர்வண்டி சேவை பாதிப்பு. அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் மெய்நிகர் காட்சி கூடத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார் நடுவண் அமைச்சர் ஜெய்சங்கர். தூய்மை பணிகளை தனியாரிடம் ஒப்படைக்க எதிர்ப்பு. சென்னையில் திமுக தலைமை அலுவலகம் அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டம். இயற்கை வேளாண் அறிவியலாளர் நம்மாழ்வாரின் 12ஆம் ஆண்டு நினைவு நாள். தஞ்சையில் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை. புதிய கல்விக் கொள்கையை தமிழக மக்கள் ஏற்றுக் கொண்டுள்ளனர் என நடுவண் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கருத்து. சாலைகளில் மைய தடுப்பு சுவரின் உயரத்தை அதிகரிக்க கோரி தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திடம் சரக்குந்து உரிமையாளர்கள் மனு. அணுசக்தி திட்டத்தை மீண்டும் தொடங்கினால் ஈரான் சின்னாபின்னமாக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை. வெள்ளி விலையில் கடும் சரிவு. கிலோவுக்கு 23,000 ரூபாய் குறைந்து 2,58,000 ரூபாய்க்கு விற்பனை.